வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் ValkaisikkalBoy. நம்ம அன்றாட வாழ்க்கை அப்டேட்டில் இது எபிசோடு 8. எப்பயும் போல் காலையில் எழுந்திரிச்ச கையோட டீ கடையில் ஒரு அட்டண்டன்ஸை போட்டேன். அட்டண்டன்ஸை போட்ட கையோட ஒரு டீயை வாங்கி குடிச்சு முடிச்சுட்டு நம்ம வடக்கு நண்பர் சூடாக சமோசா போட்டார். அதையும் சாப்பிட்டு முடிச்ச கையோட வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் இலவசமாக வாங்குறப்ப அம்மாட்ட பாராட்டு வாங்குவோம் பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம பிள்ளையாண்டான் குக்கரில் சாப்பாடு வச்சுட்டு புதுசாக ஒரு mirror வாங்கியிருந்தேன். அதையும் அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு புதுசாக எப்படி இருக்குன்றதை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் புது பிள்ளையாண்டான்களுக்கு உணவும் தண்ணியும் வச்சுட்டு நம்ம புது ஃபைட்டர் நண்பருக்கும் கொஞ்சம் உணவு வைக்கலாமேன்ட்டு அவனுக்கு வச்சு முடிச்ச கையோட நம்ம பிள்ளையாண்டானோட ஒரு ட்ரைனிங். அதுக்கப்புறம் அந்த மாலை நேரத்தில் அழகான மழை காலத்தில் அப்படியே நானும் நம்ம பிள்ளையாண்டானும் ஒரு நடையை போட்டுக்கிட்டு இருந்தோம். நடக்கிற கேப்பில் நம்ம பிள்ளையாண்டானுக்கு கொஞ்சம் அவசரமாயிடுச்சு போல இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பொம்பளை புள்ள மட்டும் நம்மளை பார்த்தா கடிச்சிக்கிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் நம்ம ஃபைட்டர் நண்பரையும் வீடியோ எடுத்துகிட்டு புது கண்ணாடி முன்னாடி நானும் சீனை போட்டு உடற்பயிற்சி நேரத்தில் ஒரு அட்டண்டன்ஸை போட்டேன். அங்கேயும் நம்ம யூனிஃபார்மையும் மாற்றிட்டு கம்பெனி கிளம்பியாச்சு. நாளைக்கு பார்க்கலாம் நண்பர்களே.
என்னடா இது வாழ்க்கை?